ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இறைவனின் தூதராகவும் அடிமையாகவும் இருக்கிறார்கள் என்று சாட்சியம் சொன்னவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரியவர்களே, முஹம்மது யூசுப் என்று சொல்லக்கூடிய இந்த சகோதரரை அடக்கம் செய்தவர்களாக நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடி இருக்கின்றோம். சில நாட்களுக்கு முன்னால் சிரித்து பேசிக் கொண்டிருந்த ஒரு மனிதர் இன்று நம்மிடம் இல்லை. அவருடைய அவருடைய குழந்தைகள் குடும்பத்தாரை விட்டுவிட்டு அல்லாஹ்வினுடைய அழைப்பை ஏற்று அவர் சென்று விட்டார். மனிதர்களுக்கு மரணம் என்பது எந்த நேரத்தில் நிகழும் என்று யாராலும் கணிக்க முடியாது. இறைவன் விதித்த நேரத்தில் அது வந்துவிடும். அந்த அடிப்படையில் அவர் நம்மை விட்டு இன்று சென்றிருக்கிறார். மனிதர்கள் அனைவரும் மரணிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் மரணிக்கக்கூடிய நேரத்தில் நாம் எப்படிப்பட்டவர்களாக இந்த உலகத்தில் இருக்கிறோம் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஒவ்வொரு மரணமும் நமக்கு பாடங்களை கற்றுத்தருகிறது. ஒவ்வொரு தடவை நாம் மண்ணறையை வந்து சந்திக்கக்கூடிய நேரத்திலும் சில பாடங்களை பெற வேண்டிய கட்டாயம் என்பது இருக்கிறது. இந்த மண்ணறையில் பலர் அடக்கம் செய்யப்பட்டு இருக்கிறார்கள். அவர்கள் இன்று ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். நாம் என்றைக்கு அந்த வாழ்க்கையை நோக்கி செல்லப் போகிறோம் என்று யாருக்கும் தெரியாது. நாளை காலையில் கூட இருக்கலாம். ஆனால் அந்த நிமிடத்திற்கு முன்னர் நாம் செய்த செயல்கள் மட்டும்தான் நிற்கும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் என்பது இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக இப்படிப்பட்ட ஜனாசாக்களை அடக்கம் செய்துவிட்டு மறுமையை குறித்து எச்சரிக்கக்கூடியவர்களாகவும் மண்ணறையை குறித்து எச்சரிக்கக்கூடியவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த பயானும் செய்யப்படுகிறது. ஒரு உயிர் மரணிக்கக்கூடிய நேரத்தில் இந்த உலகத்தில் நல்ல காரியங்களை செய்திருக்குமானால் அதனுடைய உயிர் பறிக்கப்பட்டதிலிருந்து அடக்கம் செய்யப்படும் வரை, அடக்கம் செய்யப்பட்டு நாம் திரும்பி செல்கின்ற வரை அது சந்திக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் வேற. இறைவன் திருமறை குரானிலே சொல்லுகின்றான், ஒரு நல்ல ஒரு ஆத்மா பறிக்கப்படக்கூடிய நேரத்தில் ஒரு தோல் பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் கவிழ்ந்தால் எவ்வாறு அந்த தண்ணீர் வெளியேறுமோ அவ்வாறு அதனுடைய உயிர் வெளியேறுமாம். ஒரு கெட்ட ஆத்மா பறிக்கப்படக்கூடிய நேரத்தில், உயிர் பறிக்கப்படக்கூடிய நேரத்தில் அது ஒரு கம்பளி துணியை ஈரமாக்கி அதை பீத்தால் எவ்வாறு உயிர் பிரியுமோ அவ்வாறு பிரியுமாம். அந்த உயிர் பறிக்கப்பட்டு அது வானுலகத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய நேரத்தில் அது நல்ல ஆத்மாவாக இருந்தால் அந்த ஆத்மாவினுடைய அந்த வாடை நறுமணம் மிக்கதாகவும், தீய ஆத்மாவாக இருந்தால் அதனுடைய வாடை துர்நாற்றம் மிக்கதாகவும் இருக்குமாம். அடக்கம் செய்துவிட்டு திரும்பி செல்லக்கூடிய நேரத்தில் அடக்கம் செய்யப்பட்ட அந்த ஆத்மா நல்ல ஆத்மாவாக இருந்தால் நாம் சென்ற அடுத்த நொடியில் வரக்கூடிய சில வானவர்களினுடைய கேள்விகளுக்கு அதால் மிகச்சரியாக பதில் சொல்ல முடியும். அது கெட்ட ஆத்மாவாக இருந்தால் அதனால் பதில் சொல்ல முடியாது. அதனுடைய மண்ணறை வாழ்க்கை நாம் இந்த தெருவை கடப்பதற்கு முன்னர் ஆரம்பித்து விடுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மண்ணறையை குறித்து எச்சரித்தது போன்று வேறு எதை குறித்தும் எச்சரித்ததில்லை என்று சஹாபாக்கள் சொல்கின்றார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மண்ணறையின் அருகில் நின்று கொண்டு கடுமையாக அழுதார்கள். அவர்களுடைய தாடிகள் நனையக்கூடிய வகையில் அழுதார்கள். அவர்கள் பலவீனமானவர்கள் இல்லை, பராக்கிரமசாலிகள் தான், பலம் பொருந்தியவர்கள் தான். ஆனாலும் அவர்கள் கண்களில் இருந்து கண்ணீர் வந்ததற்கு காரணம் அங்கே நடத்தப்படக்கூடிய வேதனை என்பது மனிதர்களால் சகித்துக் கொள்ள முடியாத கடுமையானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒன்றை நாம் அனுபவித்து விடக் கூடாது என்பதற்காக இந்த உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் சரியாக வாழ வேண்டிய அவசியம் என்பது இருக்கிறது. மரணித்த நொடியில் நம்மால் எதையுமே மாற்ற முடியாது. மரணித்து ஒரு மனிதனை சுமந்து செல்லக்கூடிய நேரத்தில் அந்த ஆத்மா சொல்லுமாம், எனக்கு கொஞ்ச நேரம் கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னீங்கன்னா நான் பின்னாடி இந்த உலகத்துல போயிட்டு சில நன்மைகளை செய்துவிட்டு திரும்பி வந்து விடுகிறேன் என்று அந்த ஆத்மா சொல்லுமாம். அதற்கான வழி இல்லை. அப்போ என்னைக்கு மரணிக்க போகிறோம் என்று தெரியாமல் இருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் என்ன நன்மையை இன்று செய்திருக்கிறோம் என்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நொடியில் நாம் என்ன நன்மைகளை செய்திருக்கிறோம் என்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டு இருக்கிறோம். நாம் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சொத்துக்கள் நமக்கு எப்படிப்பட்ட பலனை அளிக்கின்றன என்பதை சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டு இருக்கின்றோம். நம்முடைய அதிகாரங்கள், நம்முடைய ஆற்றல், நம்முடைய கல்வி நமக்கு எப்படிப்பட்ட நன்மையை தருகிறது என்பதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு சகோதரரை அடக்கம் செய்துவிட்டு நாம் ஏன் நமக்கு அறிவுரை சொல்லிக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது என்றால், அவர் இந்த உலகத்தில் செய்ய வேண்டியவற்றை எல்லாம் செய்து முடித்துவிட்டு இன்று மரணித்து விட்டார். நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நாளைக்கு நாம் மரணிக்கக்கூடிய நேரத்தில் நல்லவர்களாக மரணிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும் என்றால் இன்றைய நொடியில் இருந்து நாம் சரியாக வாழ வேண்டிய அவசியம் என்பது இருக்கிறது. கண்ணியத்திற்கு உரியவர்களே, நாம் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சொத்துக்கள் நம்முடையது அல்ல. நாம் எதையெல்லாம் மற்றவர்களுக்காக செலவழிக்கிறோமோ அதுதான் நம்முடைய சொத்து என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப பல கோடி நம்முடைய பேங்க் பேலன்ஸில் இருந்தால் அது சொத்து இல்லை. அதில் எத்தனை லட்சத்தை நீங்கள் அள்ளி கொடுத்தீர்களோ அதுதான் உங்களுடைய சொத்து. கற்ற கல்வியை நீங்கள் மனைக்குள்ள வைத்துக் கொண்டிருப்பது சொத்து இல்லை. அதை எத்தனை பேருக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்தீர்களோ அதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்து. பெரிய பெரிய நிலபுலன்களை வாங்கி வைத்துக் கொள்வது நம்முடைய சொத்து இல்லை. அந்த நிலபுலன்களில் எத்தனை நன்மையான காரியங்களை நீங்கள் செய்கிறீர்களோ அதுதான் உங்களுடைய சொத்து. இரண்டாவதாக சொன்ன சொத்துக்களை சேர்த்தவர்கள் நம்ம எத்தனை பேர் என்பதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நமக்குள்ள இப்ப நடக்கக்கூடிய போட்டிகள் எல்லாம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்றால், கோடிகளை சம்பாதிப்பதிலும் அதிகாரத்தை நோக்கி நடப்பதிலும் உலகத்தில் யார் பெரியவன் என்று நம்மை அறிவித்துக் கொள்வதிலும் தான் நாம் நம்மிடம் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறோமே தவிர நன்மைகள் செய்வதில் நாம் போட்டி போடுவதில்லை. நன்மைகள் செய்வதில் போட்டி போடக்கூடிய நேரத்தில் தான் மறுமையில் வெற்றி பெறக்கூடியவர்களாக நாம் மாறுவோம். இந்த உலகத்தில் வெற்றி பெற்றவர் நிச்சயமாக மறுமையில் வெற்றி பெற்றவராக ஆக முடியாது. இந்த உலகத்தில் நன்மையை செய்தவர் மட்டும்தான் மறுமையில் வெற்றி பெற்றவராக ஆக முடியும் என்று திருமறை குர்ஆன் சொல்லுகின்றது. அல்லாஹ்வின் முன்னிலையில் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் நம் கைகளில் எதுவும் இல்லாத ஒரு சூழலில், உங்களுடைய வாயும் பூட்டு போடப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் உங்களுடைய கைகள், உங்களுடைய கால்கள், உங்களுடைய கண்கள், உங்களுடைய காதுகள் உங்களுக்கு எதிராக பேசும் என்று திருமறை குர்ஆன் சொல்லுகின்றது. நாம் செய்த தவறுகளை, நாம் செய்த குற்றங்களை, இந்த உலகத்தில் நாம் செய்த அநியாயங்களை மறுமை நாளில் இறைவன் பட்டியலிடுவான் என்று திருமறை குர்ஆன் சொல்லுகின்றது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். மரணிப்பதற்கு முன்னர் அதிலிருந்து நாம் விலகிக் கொள்ள ஒவ்வொருவரும் கடமைப்பட்டிருக்கிறோம். மார்க்கத்தின் பெயரால் தவறுகள். இந்த மார்க்கம் நம்மிடம் சொல்கிறது இறைவன் ஒருவன் தான் என்று. ஆனால் மார்க்கம் என்கின்ற பெயராலே நாம் சில தவறுகளை செய்கிறோம், பிதுகத்தான காரியங்களை செய்கிறோம். அது நம்மை நரகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒன்றாக மாறிவிடுகிறது. புகழ் காணுகிறோம் என்கின்ற பெயரில் ரபியுல் அவ்வல் மாதத்தில் இருக்கிறோம். புகழ் பாடுகிறோம் என்கின்ற பெயரில் மார்க்கத்திற்கு முரணான காரியங்கள் சில செய்யப்படுகிறது. அது நம்மை நரகத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இந்த நிலையில் நாம் மரணித்து விடக்கூடாது. நாம் செய்யக்கூடிய செயல்கள் திருமறை குர்ஆனின் அடிப்படையில், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகளின் அடிப்படையில் இருக்கிறதா என்பதை சிந்தித்து பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒவ்வொரு சகோதரனுக்கும் நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்று ஒன்று இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் வேறு வேறு ஊர்களில் வேறு வேறு இடங்களில் பிறந்திருக்கலாம். ஆனால் இஸ்லாமியர்கள் என்கின்ற அடிப்படையில் நாம் ஒவ்வொருவரும் சகோதரர்களாக இருக்கிறோம். இஸ்லாமியர்கள் என்கின்ற அடிப்படையில் ஒவ்வொருவரும் ஒரு கொள்கை உடையவர்களாக இருக்கிறோம். நாம் நமக்கு செய்யக்கூடிய கடமைகள் என்று இந்த மார்க்கம் சொல்லக்கூடிய சில விஷயங்களை சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், ஒரு ஜனாசாவை பின்தொடர்வது என்பது ஒரு மூமினின் மீது இருக்கக்கூடிய கடமை.
இறந்து போன மனிதருக்காக பிரார்த்திப்பது என்பது ஒரு மூமினின் மீது இருக்கக்கூடிய கடமை. அவர் செய்த தவறுகளிடமிருந்து பாவ மன்னிப்பு கேட்பது என்பது நம் மீது இருக்கக்கூடிய கடமை. ஒரு மனிதருக்காக பல நல்ல மனிதர்கள் கூடி நின்று அவருக்காக பிரார்த்தித்து யா அல்லாஹ் இவருடைய பாவங்களை மன்னித்து விடு என்று கேட்கக்கூடிய நேரத்தில் எல்லாம் வல்ல இறைவன் அதை மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான். அதே போன்ற ஒரு மரணம் நமக்கும் வர வேண்டும் என்று சிந்திக்க நாம் ஆசைப்பட வேண்டும். இன்று இவர் மரணித்து விட்டார், இவருக்காக நாம் பிரார்த்திக்கவிருக்கிறோம். இது போன்ற ஒரு நாள் நாம் மரணிக்கவிருக்கிறோம், நமக்காகவும் மக்கள் பிரார்த்திக்க வேண்டும் என்கின்ற நிலையில் நாம இருக்கணும். அந்த விஷயத்தின் அடிப்படையில் அதிகமான நல்ல மக்களை சம்பாதிப்பதற்கு நாம் ஒவ்வொருவரும் முயல வேண்டும். நாம் இறந்ததற்கு பிறகு நமக்காக பிரார்த்திக்கக்கூடிய பிள்ளைகள், நாம் இறந்ததற்கு பிறகு நமக்காக பிரார்த்திக்கக்கூடிய நண்பர்கள், நாம் இறந்து நம்மை அடக்கம் செய்ததற்கு பிறகு நமக்காக பிரார்த்திக்கக்கூடிய ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டிய அவசியம் என்பது நமக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்று மரணித்து விட்ட இந்த சகோதரர் பாசத்தோடும் நேசத்தோடும் பேசக்கூடியவர் நின்று நம்மோடு இல்லை. இவருக்காக நாம் அதிகம் அதிகமாக பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். யா அல்லாஹ் இவருடைய பாவங்களை மன்னித்து விடு, யா அல்லாஹ் இவருக்கு இந்த உலகத்தில் கொடுத்த வீட்டை விட சிறந்த ஒரு வீட்டை மறுமையில் யா அல்லாஹ் தந்துவிடு, யா அல்லாஹ் இந்த உலகத்தில் இவருக்கு கொடுத்த குடும்பத்தை விட ஒரு சிறந்த குடும்பத்தை மறுமையில் யா அல்லாஹ் இவருக்கு நீ தா, யா அல்லாஹ் இந்த உலகத்தில் நீ கொடுத்த ஒரு துணையை விட மறுமையில் ஒரு சிறந்த ஒரு துணையை கொடு, யா அல்லாஹ் இவர் இந்த உலகத்தில் செய்யக்கூடிய வாழக்கூடிய நேரத்தில் சில பாவங்களை செய்திருக்கலாம், அந்த பாவங்களை தண்ணீராலும் ஆலங்கட்டி மழையாலும் பனிக்கட்டியாலும் யா அல்லாஹ் நீ கழுவி அவரை தூய்மைப்படுத்து, யா அல்லாஹ் அவருடைய கபரை நீ விசாலமாக்கு, வெளிச்சம் பொருந்தியதாக ஆக்கு, ஒரு புது மாப்பிள்ளை உறங்குவது போன்று யா அல்லாஹ் அவரை உறங்கச் செய்யுங்கின்ற நபி மொழிகளின் அடிப்படையில் கேட்க வேண்டிய துவாக்களை அதிகம் அதிகமாக நாம் கேட்க வேண்டும். இது நாம் ஒரு மனிதனுக்கு செய்யக்கூடிய கடமை, நம்ம மேல இருக்கக்கூடிய ஒரு டியூட்டி இது. இது நம்ம அவங்களுக்கு செய்யக்கூடிய உதவி இல்லை. மார்க்கம் அதுதான் சொல்லுது. மார்க்கம் இது நம்ம அவங்களுக்கு செய்யக்கூடிய உதவி என்று சொல்லவில்லை. இது ஒரு முஸ்லீம் மீது இருக்கக்கூடிய டியூட்டி, கடமை என்று சொல்கிறது. உதவிக்கும் கடமைக்கும் நிச்சயமாக உங்கள் அனைவருக்கும் வித்தியாசம் புரியும். இப்படி ஒரு சகோதரனுக்காக பிரார்த்திப்பது நம் ஒவ்வொருவர் மீதும் இருக்கக்கூடிய கடமை. அந்த கடமையை சிறந்த முறையில் செய்யக்கூடியவர்களாகவும், மரணிக்கக்கூடிய நேரத்தில் சிறந்த காரியங்களை செய்து, அதிக தர்மங்களை செய்து, அதிகமான தொழுகைகளை செய்து, அழகான ஒரு கொள்கையில் மரணிக்கக்கூடியவர்களாகவும் நீங்களும் நானும் இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய உரையை முடிக்கின்றேன். இவருக்காக அதிகம் அதிகமாக பிரார்த்தித்து விட்டு இந்த இடத்தை விட்டு நீங்கள் கலைந்து செல்ல வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைக்கிறோம். வாஹிருதுவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.